சரி இன்றைக்கு ஆண்டவர் என்னைக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறார் என்ன நினைக்கிறீங்களா பிலிப்பிய நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் நம்முடைய தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவை எல்லாம் நிறைவாக்குவார் அதான் வாக்கு தத்தம் உங்கள் குறைவை ஆண்டவர் நிறைவாக்குவார் இந்த மாதம் முழுவதும் நிறைய காரியத்துக்கு ஜெபிச்சோம் நிறைய காரியத்தில் ஆண்டவர் அற்பது செய்துட்டார் இன்னும் ஒரு குறை இருக்குதே இந்த ஒரு காரியத்துல காரியம் நடக்கலை இந்த ஒரு ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு விட்டது அது சரியாக்கப்படல பொருளாதாரத்துல ஒரு குறைவு வந்து விட்டது அந்த மாதிரி குடும்பத்துக்குள்ள ஒரு குறைவு வந்து விட்டது வேலையில ஒரு குறைவு ஊழியத்துல ஒரு குறைவு ஏற்பட்டு விட்டது அது சரி செய்யப்படலேன்னு கலைஞர் நிக்கிறீங்களா ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார் உங்களுடைய குறைவு நிறைவாக்கப்படும் என்னால் தேவன் ஐஸ்வர்யம் உள்ளவர் ஐஸ்வர்ய சம்பந்தர் அவர் உங்களுடைய குறைவை நிறைவாக்குவார் எந்த காரியத்தில் இன்னும் குறைவு இருக்கிறதோ அந்த காரியத்தில் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும் விசுவாசிக்கிறீங்களா இந்த வாக்கு எனக்குரியது ஆண்டவர் ஏன் வாழ்க்கையில் இருக்கிற குறைவை நிறைவாக்குவார் விசுவாசித்தான் கட்டாய ஒரு அற்புதம் நடக்கும் நம்முடைய குறைவை நிறைவாக்க இயேசு இந்த உலகத்தில் ஒரு ஏழ்மை கோலம் எடுத்து வந்து சிலுவையிலே தன்னை பலியாய் ஒப்புக்கொடுத்தார் அவர் குறைச்சலான காரியத்தை சந்தித்து ஐஸ்வரியமுள்ள தேவன் தரித்திரரானார் என்று வாசிக்கிறோம் எதற்கு நம்முடைய குறைவை நிறைவாக்க தன்னை பலியாக அர்ப்பணித்துக் கொண்டார் விசுவாசத்தோடு இப்ப ஜபம் பண்ணுங்க உங்க வாழ்க்கையில நிறைவான ஆசிர்வாதம் உண்டாகும் ஆண்டு இந்த மாதம் முழுவதிலும் எங்களை பாதுகாத்தீர் ஆசிர்வதித்தீர் வேண்டிக் கொண்டதெல்லாம் நிறைவேற்றி கொண்ட தீர் இந்த கடைசி நாளில இன்னும் ஒரு காரியம் குறைவாய் இருக்கிறதே இந்த காரியத்தில் எனக்கு எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்து நிறைவாக்கி தாரும் நான் விசுவாசிக்கிறேன் அற்புதத்தை எதிர்பார்க்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்